Hi friends, welcome to A K B Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதாவது கூட்டாகவும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம், அதை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அது எப்படியும் உங்கள் இஷ்டம். அது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பும் ஒரு அப்பளத்தையும் போட்டு வைக்க போகிற ஒரு அப்பள கூட்டு தான். ஆனால் ரொம்ப எனக்கு பிடிச்சி நான் சாப்பிடக்கூடியதான ஒரு சூப்பர் கூட்டு. ஓகேங்களா? இதை வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷன் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதில் மொத்தம் ஆறு கலர்ஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி அந்த ப்ளவுஸ் வந்து இதில் வந்து ரொம்பவே டாப் ஹிட்டில் போயிட்டு இருக்கு. இந்த சாரிக்கு இதான் ப்ளவுஸ். அதாவது வந்து உங்களுக்கு embroidery work, sequins, lace work இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. சாரி வந்து டியூ ட்ராப் சாரின்னு சொல்லுவாங்க. அதாவது கோல்டு ஃபைல டியூ ட்ராப் சாரி ரொம்ப அழகா இருக்கும். சாரியில வந்து ப பல்லுன்னு தனியாக கிடையாது, டசல்ஸ். ஓகேங்களா? சாரியோட ரேட்டு வெறும் நானூற்றி அறுபது ரூபா மட்டும்தான். இதில் மொத்தம் ஆறு கலர்ஸ் இருக்குது. எந்த கலர் வேணுமோ பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வந்து வெப்சைட்டில் தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்க, தெரியாதவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? வாங்க நம்ம அப்பளம் கூட்டு செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த கூட்டுக்கு கடலைப்பருப்பு வந்து நான் ஒரு மெஷரிங் கப்புக்கு அரை கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் ஊற வச்சுக்கோங்க. குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து டக்குன்னு நம்ம குக்கரில் போட்டோம்னா அவியும். அதுக்காக ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் நம்ம ஏதாவது வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் இதை ஊற வச்சுட்டு வேலையை ஆரம்பிங்க. இப்போ அதை வந்து குக்கரில் மாற்றிக்கலாம். இதை ஈஸியாக வந்து குக்கர்லேயே தாளிச்சு விட்டு பண்ணிடலாம். நான் இப்போ வந்து அவிச்சிட்டு அப்புறமா லாஸ்ட்டில் தாளிக்கிறேன். இந்த கடலைப்பருப்பு கூடயே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணியிருக்கேன், அதை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தக்காளி ஒரே ஒரு தக்காளி, பெருசுங்கிறதுனால ஒன்று கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் ரெண்டு கட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து நான் கட் பண்ணி போட போகிறேன். இந்த அளவுக்கு பெரிய சைஸாக இருக்குது உருளைக்கிழங்கு, அதனால ஒரே ஒரு உருளைக்கிழங்கு. நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு சின்னதாக இருந்தால் ரெண்டு கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெருசாக வெட்டாதீங்க, கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்ஸாக வெட்டிக்கோங்க, ரொம்ப பெருசாக வேண்டாம். வெட்டி அதையும் அது கூட ஆட் பண்ண போகிறோம். இப்போ உருளைக்கிழங்கை கட் பண்ணியாச்சு, அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு நாலு பேருக்கு வந்து தாராளமாக போதும், மீதியே இருக்கும். அந்த அளவுக்குள்ள ஒரு அமௌண்ட் தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ரெண்டுன்னா கொஞ்சம் குறைச்சிக்கணும், கூட வேணா கூட்டிக்கணும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் கூடவே நம்ம வந்து நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் அதை போட்டுக்கோங்க. இப்போ என்கிட்ட அந்த மாதிரி வைக்க மாட்டேன், அதனால தனி மிளகாய் தூள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், அதே மாதிரி ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கலாம். இல்லை மிளகாய்த்தூள் அந்த நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள்னா ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டாச்சு. தேவையான அளவுக்கு இப்போ நம்ம சால்ட் சேர்த்துக்க போகிறோம். சால்ட் இதெல்லாம் மூ மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும்.
இப்போ இந்த கடலைப்பருப்பு வந்து ஒரு மூணு விசில் நம்ம ஊற வச்சிருக்கிறதுனால மூணுல இருந்து நாலு விசில் வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் சிம் பண்ணி ஒரு ஏழு நிமிஷம் வைப்பேன். அது உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு டக்குன்னு வேகாது, அதாவது துவரம்பருப்பு மாதிரி டக்குன்னு வேகாது. அதனால ஒரு நாலுல இருந்து அஞ்சு நிமிஷம் அஞ்சு விசில் வச்சுக்கோங்க. நான் ஒரே ஒரு விசில கட் பண்ணி சிம்ல வச்சு ஏழு நிமிஷம் வைக்க போறேன். குக்கர் ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டீம்லாம் போயிட்டு எடுத்து பார்க்கலாம். பாருங்க, நம்ம வச்ச தண்ணி அளவுலாம் ரொம்ப கரெக்டாகவே இருந்திருக்கு. எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு க இது வந்து நல்லாவே அவிஞ்சிருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு ஓரளவுக்கு அவிஞ்சா போதும். ரொம்ப இதை பண்ணிடக்கூடாது, இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். லைட்டாக இப்படி வந்து நீங்கள் அதை கொஞ்சம் கிளறி விட்டீங்கனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாமே நல்லா உடஞ்சிரும். அந்த கடலைப்பருப்பு அதெல்லாம் வந்து நல்லாவே இதாயிரும். இப்போ இது இப்படி இருக்கட்டும். நம்ம அப்பளம் பொரிக்க போகிறோம். கடாயை எடுத்துட்டு தேவையான அளவுக்கு அப்பளம், நான் ஒரு எட்டு அப்பளம் பொரிச்சுக்கலாம். உங்களுக்கு எத்தனை அப்பளம் தேவையோ அத்தனை அப்பளம் பொரிச்சுக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் போட்டு பாருங்க. ஆ ஓகே. ம் எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. அப்பளத்தை போட்டு பொரிச்சுக்கலாம். இது நம்ம உடச்சி தான் போட போகிறோம். அதனால் ஒன்றும் இது வந்து ரொம்ப பெரிய சைஸ் அப்பளம், அதனால நான் கொஞ்சம் உடச்சி உடச்சி தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம அப்பளத்தெல்லாம் பொரிச்சு வச்சாச்சு. அதுலேயே கொஞ்சம் எண்ணெய் எடுத்துட்டு மீதி எண்ணெய் வச்சுருக்கேன். நம்ம இதுலேயே தாளிச்சிடலாம். இப்போ நம்ம இதை தாளிக்கிறது வந்து முதல்லயே நீங்கள் குக்கர்லேயே நீங்கள் தாளிச்சிருந்தா கூட இதே மாதிரி தாளிச்சே நீங்கள் அந்த பருப்பை நீங்கள் போட்டுருக்கலாம். நான் வந்து தனியாக தாளிக்க அவ்வளோதான். அப்படி போட்டாலும் ஓகே தான், இப்படியும் போட்டுக்கோங்க. கடுகு கூடவே கொஞ்சமாக ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்துட்டு நசுக்கி போட்டுக்கலாம். ஒரு கல் அது வந்து நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். ரெண்டாவது நமக்கு உருளைக்கிழங்கும் சரி அந்த கடலைப்பருப்பும் சரி கொஞ்சம் கேஸ் ட்ரபிள் இருக்கும் வரும். ஸோ கொஞ்சமாக பெருங்காயத்தூள், பூண்டும் போட்டுக்கோங்க, பெருங்காயத்தூளும் போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கேன். கருவேப்பிலை நல்ல ஒரு வாசனை வருது பாருங்க. கொஞ்சமாக ஒரே ஒரு காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகா ஒன்றே ஒன்று போட்டுக்கோங்க. அதையும் போட்டு அவ்வளோதான். கொஞ்சம் இப்போ நம்ம வந்து கிளறி வச்சிருக்கிற அந்த பருப்பை எடுத்து அது கூட கொட்ட வேண்டியதான்.
கூடவே இந்த இதை கொஞ்சமாக தண்ணி கழுவி ஊற்றிக்கோங்க. இந்த ஒரு கொதி வரட்டும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கொதி வந்துச்சு. இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த அப்பளத்தை உடச்சி போட்டுக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாக உடைக்க வேண்டாம், இந்த மாதிரி உடச்சி உள்ள போட்டுக்கோங்க. இது எப்போ நமக்கு யூஸ் ஆகும்னீங்கன்னா, காய்கறிலாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு என்ன செய்யணும்னு யோசிக்காதீங்க. காரக்குழம்பு வைக்கிறவங்க வெறும் நீங்கள் அப்பளத்தை பொரிச்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்டு பாருங்க. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். சப்பாத்தி கூட நீங்கள் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நைட் டைம்ல மீதி இருந்துச்சுன்னா சப்பாத்திக்கு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். அப்பளம் போட்டோடனே நீங்கள் வந்து ரொம்ப கொதிக்க விடணும்லாம் கிடையாது. இது அதுலேயே வந்து நல்லா வெந்துடும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி. நம்மளுடைய சூப்பரான அப்பளக்கூட்டு உருளைக்கிழங்கு அப்பளம் போட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை சாப்பிட்டு பாருங்க. எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும் இந்த இது. இன்னைக்கு நான் வந்து காரக்குழம்போட வச்சிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு செஞ்சு பார்த்து நம்ம நம்ம கொஞ்சோண்டு ட்ரையல் பார்த்துடலாம். கொஞ்சோண்டு டேஸ்ட் பாருங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என்னங்கிறத சொல்லுங்க. மறக்காம A K B Kitchen subscribe பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.